சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சிபியோட அப்பா பிரகாஷ் பார்த்தோம்னா அவர் உடம்பு வந்து குணமடைஞ்சு அவர் எந்திரிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட இந்த நிலைமைக்கு யார் காரணம் அப்படிங்கிற உண்மையை போட்டு அவங்க ஜானுக்கிட்டையும் சிபிக்கிட்டையும் உண்மையை போட்டு உடைக்கவும் இது கெட்டதுமே மீனா எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிபி, ஜானு அப்புறமா வந்து தமிழுங்க மூணு வந்து அந்த ஃபங்க்ஷனுக்காக வராங்க. அப்போ சிபியை பற்றி ஒரு ஏவி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போட்டு காட்டவும் அதை பார்த்ததுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சிபி அதில் ரொம்பவே வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அவங்க மோசமாக நடந்துக்கிட்டது அது எல்லாத்தையும் ஏவியாக வரவும் இதை பார்த்ததுமே சிபி வந்து ரொம்பவே வந்து அவமானத்தோடு இருக்கவும் இது எல்லாமே வெண்பாவோட ஏற்பாடாக தான் இருக்குது. அப்போ வெண்பா வந்து சொல்கிறாங்க, இந்த ஏவியை சம்யுக்தா தான் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி அத்தானுக்கு தெரிய வரணும். ஏன்னா சம்யுக்தாவை அவர் இந்த வீட்டை விட்டே அனுப்பிவிடணும், அப்படி இல்லைன்னா தமிழ் மாட்டணும், இவங்க ரெண்டு பேரில் யார் மாட்டாலும் சரிதான் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த ஏவியை பார்த்ததுமே எல்லாருமே வந்து அவங்க சிபியை பற்றி ரொம்பவே ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது ஜானுமாட அடுத்த வாரிசுன்னு சொல்ல போனாக்கி சிபி தானே, ஆனால் சிபி இந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக நடந்துகிட்டு இருக்கிறா, இவங்ககிட்ட பையா வந்து அடுத்த பொறுப்பை கொண்டு ஒப்படைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிபியை பற்றி மோசமாக திட்டவும் அடுத்ததாக வந்து தமிழ் வந்து எந்திக்கிறாங்க. அப்போ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இதில் பார்த்த ஏவி எல்லாமே வந்து உண்மைதான், சிபி இந்த மாதிரி தான் இருந்தார் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சிபிக்கு தமிழ் மேலே கோவம் வருது. அப்போ ஜானுவும் அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னது தமிழ் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அடுத்தது இன்னொரு ஏவி இருக்குது, இதோட தொடர்ச்சியாக அதையும் பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அந்த ஏவியை பார்க்குறாங்க. பார்க்கும்போது சிபி இந்த கம்பெனியை ஏற்று நடத்துனதுக்கு அப்புறமா என்னெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது அந்த ஏவியில் இருக்கவும் இதை பார்த்ததுமே எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிபி இந்த கம்பெனிக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா 20% நல்ல லாபம் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியும் சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாரும் சிபியை பற்றி பாராட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து சிபி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இதுக்கு காரணம் தமிழ் தான் அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க சிபியும் தமிழையும் வந்து எல்லாரும் பாராட்டவும் அப்புறமா வீட்டுக்கு வராங்க. உடனே ஜானு வந்து சொல்றாங்க, ரெண்டு பேரும் வாசல நில்லுங்க அப்படிங்கும் போது என்ன ஜானுமா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருடைய கண்ணும் உங்க மேலதான் பட்டிருக்கும், அதனால திருஷ்டி சுத்தினதுக்கு அப்புறமா தான் நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வரணும்னு சொல்லிட்டு முத்தம்மாவை கூப்பிடவும் முத்தம்மாவும் வந்து அவங்க ஆரத்தி எடுத்துட்டு வராங்க. அப்போ வந்து சிபியையும் தமிழையும் சுத்தி போடவும் அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் நீ மட்டும் சரியான நேரத்துல அந்த ஏவியை போட்டு காட்டலைன்னா எல்லாருமே சிபியை பத்தி தப்பா நினைச்சிருப்பாங்க, ஆனா அதுக்கு பிறகு நீ போட்ட ஏவியால எல்லாருமே வாய் அடிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா வந்து சிபி வந்து அவங்க சமயத்தை போட்டு திட்டுறாங்க. ஆமா என்னை அந்த ஃபங்க்ஷனுக்கு வலுக்கட்டாயமா அழைச்சிட்டு போனது நீ தானே, நீ தானே அந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை வலுக்கட்டாயமா வந்து நீ அட்டன் பண்ணுன்னு சொன்ன, அப்போ இந்த மாதிரிக்கு ஒரு ஏவியும் ரெடி பண்ற என்ன, இதுதான் நீ ஏற்படுத்தின ஏவிய, என்னை அசிங்கப்படுத்துறதுக்குன்னே இருந்தியா, ஆனால் சரியான நேரத்தில் தமிழ் மட்டும் இந்த மாதிரிக்கு பண்ணலைன்னா என்னுடைய மான மரியாதை எல்லாமே போயிருக்கும். அது மட்டுமா ஜானு அம்மாவோட மரியாதையும் போயிருக்கும், அதுக்கு நான் காரணமாக அமைஞ்சிருப்பேன்னே, இதெல்லாம் எதுக்காக இப்படி செஞ்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சமயத்தை போட்டு அவங்க வெளுத்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ சமயத்தை சொல்கிறாங்க, எங்கள் பாரு வெசிபி, நான் இந்த மாதிரிக்கெலாம் நான் செய்யவே இல்லை. உண்மையை சொல்ல போனால் நான் வந்து சொன்னதே வேற ஏவியாவுக்கும் கொடுத்ததே, ஆனால் அது எப்படி மாறிச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது இங்கே பாரு, இன்னொரு முறை இந்த மாதிரிக்கு செஞ்சேன்னா அப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. தமிழ் மட்டும் சரியான நேரத்தில் இல்லைன்னா இந்த நேரத்தில் என்ன நடந்திருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சமயத்தை வந்து எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சிபி உண்மையிலேயே நான் இதை பண்ணலை அப்படிங்கும்போது வேற யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கவும் அதுதானே எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சிபி வந்து தமிழுக்கு thanks சொல்லவும் உடனே எதுக்கு thanks சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் சரியான நேரத்தில் நீ மட்டும் இதை கொடுக்கலன்னா என்ன நடந்திருக்கும், ஆனால் இது யார் இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். வேற யாரு, உங்களுடைய ஃப்ரெண்டு சாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவ தான் பண்ணலைன்னு சொல்லிட்டாள் அப்படிங்கும்போது பருவு உண்மையை சொல்லவா செய்வா, அவ தான் இது எல்லாமே ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னா, எனக்கு அவ விழுந்து விழுந்து இப்படி உங்களை வந்து அந்த ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ணணும்னு சொல்லும் போதே எனக்கு வந்து சந்தேகம் வந்துச்சுது, இவ ஏதாவது ஒரு இது பண்ணி வைப்பான்னு, அதனால தான் நான் வந்து ஏற்பாடோட வந்தேன், அப்படி மட்டும் வரலன்னா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கும்போது எங்க பாரு தமிழ், நல்ல வேளை நீ இந்த மாதிரிக்கு ஒரு ஏவிய ஏற்பாடோட வந்த, அப்படி இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் நினைக்கிறதுக்கே வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது ஆமா உங்களுக்கு வேற வேலை, நீங்க இந்த மாதிரிக்கு வேண்டாதவங்களெல்லாம் பக்கத்துல வச்சுக்கிடுங்க, அப்புறமா இப்படிதானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி சரி ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்காதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சேதுவை தான் காட்டுறாங்க. அப்ப சேது வந்து ஓடோடி வராங்க கணேஷ் கிட்ட. உடனே கணேஷ் என்னாச்சு சேது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்பா அப்பா மாமா குணமாயிட்டாருப்பா, மாமா எந்திரிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன செய்து சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாப்பா மாமா குணமாயிட்டாரு, எல்லாரும் இப்போ வந்து அவரை பாக்குறதுக்காக தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா கணேஷ்க்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஐயோ இந்த பிரகாஷ் கண் முழிச்சிட்டானா, இப்ப என்ன பண்ண நடக்க போதே தெரியலையே, அவன் கண் முழிச்சிட்டானா அப்புறமா நம்ம இந்த வீட்டுல இருக்க முடியாது, ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து ரொம்பவே வந்து இக்கட்டான நிலைமையில அவங்க ஓடோடி போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து பிரகாஷ் கண் முழிச்சதை பத்தி நர்ஸு வந்து மீனா ஜானு எல்லாருக்கிட்டே சொல்லவும் இப்போ எல்லாருமே ஓடோடி வராங்க. அப்போ வந்து ஜானுவும் மீனாவும் வந்து வரவும் உடனே வந்து அவங்க பிரகாஷ் எந்திரிச்சு உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு என்னங்க நீங்கள் குணமாயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அப்படியே கண் கலங்க அவங்க கணவரோட கையை பிடிக்கவும் அது மாதிரிக்கு ஜானுவும் வந்து பிரகாஷ் நீ எந்திரிச்சிட்டியாப்பா, இந்த தருணத்துக்காக தானே இத்தனை வருஷமா நாங்கள் காத்துட்டு இருந்தோம், நீ எந்திரிச்சிட்டியா குணமாயிட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் இல்லாத மாதிரி காட்டுறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே சேது வரவும் பின்னாடியே வந்து கணேசன் வந்துட்டாங்க. கணேஷ் வந்ததுமே என்ன மாப்பிள்ள குணமாயிட்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து பிரகாஷ் வந்து கணேசை பார்த்து அப்படியே வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே மீனாவும் ஜானுவும் பாக்குறாங்க, என்னது பிரகாஷ் நம்ம கிட்ட எல்லாம் வந்து சிரிச்ச மாதிரி தானே பேசிட்டு இருந்தான், கணேசை பார்த்ததுமே அவங்க முகமே மாறுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உடனே பிரகாஷ் வந்து சொல்றாங்க, அம்மா என்னுடைய இந்த நிலைமைக்கு வந்து இவன் தாம்மா காரணம் அப்படிங்கிறாங்க. உடனே கணேஷ் வந்து என்ன மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க குணமாகணும்னு சொல்லிக்கிட்டு நானும் மீனா கூட சேர்ந்து எத்தனை கோயில வந்து விரதம் இருந்திருப்பேன், எத்தனை தடவை வந்து உங்களுக்காக வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணியிருப்பேன் தெரியுமா, என்ன போய் நீங்க என்ன இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ ஜானுவும் மீனாவும் பாக்குறாங்க.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பிரகாஷை பார்த்துட்டு கேட்டுட்டு இருக்கவும் உடனே பிரகாஷ் சொல்கிறாங்க, ஆமாம்மா என்னுடைய இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு இவன் தான்மா காரணம் அப்படிங்கவும் அப்போ மீனா உடனே என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் என்னுடைய அண்ணனாக்கும், உங்களுக்கு சரியாக தெரியலன்னு சொல்லி கேட்கும்போது இவன் முகத்தை நான் எப்படி மறக்க முடியும், என்னை இத்தனை வருஷமாக படுத்து படுக்கை ஆக்குனதுக்கு காரணம் இவன் தானே அப்படின்னு சொல்லவும் தங்கச்சி புருஷனு கூட பார்க்காம என்ன இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு வந்தது இவன் தானே அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே மீனாவுக்கும் ஜானுவுக்கும் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ ஜானு சொல்றாங்க, என்ன பிரகாஷ் என்ன நடந்துச்சுது, உன்னுடைய இந்த நிலைமைக்கு வந்து அம்மாவும் அவ கணவரும் தானே காரணம் அப்படிங்கும்போது ஐயோ அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்கம்மா, உண்மையை சொல்லப்போனா என் தங்கச்சியும் அதாவது அவங்க தமிழோட அப்பா அம்மாவே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து என் உயிரை காப்பாத்துறதுக்காக தான் வந்தாங்க, ஆனா இவன் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் என்னுடைய நிலைமைக்கு காரணமே இவன் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ஜானுவும் மீனாவும் அப்படியே வந்து கணேசன் முழி முழி முழிச்சு திரு திருன்னு பாக்குறாங்க. உடனே வந்து கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க ரெண்டு பேரும் என்ன அப்படி பார்க்காதீங்க, மச்சானுக்கு வந்து எந்திரிச்சதுல இருந்து என்னாச்சுன்னே தெரியல, அவர் வந்து ஏதோ பயந்துட்டாரா என்னன்னு தெரியல, அதனாலதான் அவருக்கு சரி வர ஞாபகம் வரல போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எனக்காடா சரி வர ஞாபகம் வரலன்னு சொல்லிட்டு இருக்கிற, என்னை இத்தனை வருஷமா என்னை படுத்த படுக்கை ஆக்குனது மட்டும் இல்லாம என் குடும்பத்திட்ட இருந்தே என்னை பிரிச்சுட்டியே, இது எல்லாத்துக்கு காரணம் இவன் தாமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மீனா வந்து அப்படியே கணேஷ் பக்கத்துல வராங்க. என்னன்னா அவர் சொல்றது எல்லாமே உண்மையா, அப்போ வந்து இதுக்கு அதாவது இவரோட நிலைமைக்கு காரணம் அம்மாவும் கணவரும் கிடையாதா, நீ தான் கூடயே இருந்ததெல்லாம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ கணேஷ் வந்து சொல்றாங்க, ஐயோ மீனா நான் சொல்றது கேளு மீனா, நீ என் தங்கச்சி, அவர் வந்து என் தங்கச்சியோட கணவர், அப்படி இருக்கும்போது நான் அப்படிலாம் பண்ணுவேன் அப்படிங்கும்போது அப்போ என் புருஷன் வந்து இந்த மாதிரிக்கு பொய் சொல்றதுக்கு எந்த வித காரணமும் கிடையாது, அவர் எதுக்காக பொய் சொல்லணும், அவர் உண்மையை தான் பேசுறாரு, உண்மையை சொல்லி நீ தானே இந்த அதாவது என்னுடைய பொட்டை அழிக்கிறதுக்கு வந்ததே நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ கூடவே இருந்து நீ நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கிறியா, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரிக்கு நீ செஞ்சிருப்ப, இன்னும் ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உண்மையை சொல்ல போனா உன்னை போலீஸ்ல தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணணும், ஆனா எனக்கு கூட பிறந்துட்டியே, இத்தனை வருஷம் என் கூடயே இருந்தனால தான் உன்னை சும்மா விடுறேன், ஒழுங்கு மரியாதையா நீயும் உன் பொண்டாட்டியும் உன் பிள்ளைங்க எல்லாரும் இந்த வீட்டை விட்டு போங்க, கூடவே இருந்துட்டு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுனது மட்டும் இல்லாமல் உன் பொண்ணை எனக்கு மருமகளாக ஆக்குறதுக்கு வேற இருந்தீங்க, அப்போ உனக்கு வந்து என்னோட என் புருஷனை விட உனக்கு இந்த சொத்து தானே தேவைப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜான் அடுத்ததாக வாராங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலாருன்னு கணேசோட கன்னத்தில் போட்டு அடிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து கணேஷ் வந்து கனவு கண்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கணேஷ் வந்து அப்படியே எந்திக்கவும் உடனே வந்து எந்திரிச்சு பார்க்குறாங்க கத்திக்கிட்டு. பார்க்கும்போது எல்லாமே வந்து கனவு மாதிரி இருக்குது. இது உண்மையிலே கணேஷ் வந்து கனவு கண்டிருக்காங்களா, இல்லைன்னா வந்து பிரகாஷ் உண்மையிலே வந்து குணமாயி எந்திரிச்சிட்டாங்களா? ஏன்னா பிரகாஷ் வந்து உண்மையிலே குணமாயி எந்திரிச்சிட்டாங்கன்னா இதுக்கு காரணம் கணேஷ் தான் அப்படிங்கிற உண்மையை பிரகாஷ் சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழோட அப்பா அம்மா எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிற உண்மையே வந்து ஜானுவுக்கும் தெரிஞ்சிரும். இதனால அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரி இந்த கதையை அடுத்ததாக எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.